Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டுக்கு நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை 10 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று மே 2, 2025ஆம் ஆண்டு 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 20 ரூபாய் குறைந்து 8,755 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நாளை, அதாவது மே 3, 2025ஆம் ஆண்டிற்கான தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நேற்று நைட்டு போட்ட ஸ்டேட்டஸ்லேருந்து இன்றைக்கி மார்னிங் ஸ்டேட்டஸ் கோல்டு மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா வேறுபட்டுச்சு, அதிகமாகிடுச்சு. பட் ஆனால் நம்மளோட இந்தியா ரூபாய் மதிப்பு ஸ்ட்ரென்த்தன் ஆன காரணத்தினால அது வந்து அதை ப்ரிவெண்ட் பண்ணுச்சு. ஸோ அதன் காரணமாக, இந்த ஃப்ளக்சுவேஷன் காரணமாக நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நான் சொல்லியிருந்தேன், நேற்றுக்கான ரேட்டே இருக்கலாம், இல்லைன்னா ஒரு குட்டி +or- 10 to 30 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருந்தேன் ஃப்ளக்சுவேஷன் காரணமாக. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு மார்க்கெட்டும் இந்த இந்தியா ரூபாய் மதிப்பு இந்த பஞ்சாயத்து வந்து யூஸ்வலாக நைட்டு இல்லை மிட் நைட் அந்த மாதிரி தான் நடக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து மார்க்கெட் ஃபிக்ஸ் ஆகிற வரையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று விட்டு பிடிக்காம ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவும் வந்து ஏன்னா நான் காலையிலேயே நான் 3 வீடியோ நான் ரெடி பண்ணிவிட்டு தேர்ட் வீடியோ தான் நான் போட்டேன். அந்த மாதிரி வந்து டக்கு டக்குன்னு இவர் கொஞ்சம் ஏறாரு, அவரும் விட்டு கொடுத்த மாதிரி தெரியல. அப்படியே வந்து ஒரு இதுவாக ஒரு மேட்ச் மாதிரி தான், கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தான் காலையில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ எது எப்படியோ இன்றைக்கான தங்கம் விலை ஒரு 20 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அது நல்ல விஷயம். அண்ட் இன்றைக்கி வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆன டைம்லேருந்து கோல்டு கொஞ்சம் இறங்கி வந்துச்சு. ஆக்சுவலாக இறங்க வேண்டிய சூழ்நிலை. பட் நம்மளோட இந்தியா ரூபாய் மதிப்பு நேற்றுக்கு வந்து இறங்குனது அப்படியே கொஞ்சம் வந்து பிக்கப் ஆகிட்டு மேலே வந்துருச்சு. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட ஒன்றோட ஒன்று டேலியாக தான் போயிட்டுருக்கு. இப்போவும் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு மேட்ச் மாதிரி தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னமும் வந்து மூவிங்கில் தான் இருக்குது. ஸோ நம்ம மார்னிங்கில் பார்க்கலாம். அண்ட் நாளைக்கு மார்னிங் என்ன ரேட்டு ஃபிக்ஸ் ஆகுதோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சண்டேவும் இருக்கும். ஏன்னா சண்டே வந்து மார்க்கெட் ஹாலிடே. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் இப்போ நான் இந்தியன் டைம் நைட்டு 9:45 ஸ்டேட்டஸ், கரெக்டாக சொல்லணும்னா 9:40 ஸ்டேட்டஸ். இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு 10 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் தான். நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் 10 மணி போல் தான் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இந்த மீன்வைல் இந்த கேப்பில் இவங்க திரும்ப பஞ்சாயத்து வச்சு இல்லை ஏதாவது முக்கியமான அறிவிப்புகள் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக கோல்டு மார்க்கெட் மாறும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எப்போவுமே நீங்கள் மார்னிங் ஒரு வாட்டி நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறீங்க 8500 வரதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு. ஸோ இப்போ வந்து முக்கியமான அறிவிப்புகள் எதுவுமே வராதனால கோல்டு வந்து ஒரு குட்டி up and down same rate அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஒரு வேளை முக்கியமான அறிவிப்புகள் எதுவும் வராமல் இந்த மாதிரியே அப்படியே சைலண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா கோல்டு வந்து 8500 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வந்து சான்சஸ் இருக்குது. பட் 7500 7000லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ எது எப்படியோ மார்க்கெட் தான் அதை டிசைட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.